சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம்
நாளைக்கு வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்.
சிவாய நம.
இரு, நாளைக்கு கூட வாங்கிக்கலாம். இருப்பா கொஞ்ச நேரம்.
ஓம் சிவாய நம. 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 அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அருள்மிகு உண்ணாமலை அம்மன் உடனுரை அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் மகா பிரதோஷ வேளையில் எம்பெருமானுக்கு அபிஷேகங்கள்லாம் நடந்து இப்பொழுது அடியார் பெருமக்கள் சார்பாக அர்ச்சனை ஆரம்பமாக இருக்கிறது. போற்றி என்று முடியும் பொழுது போற்றிவோம் என்று சொல்லி உங்கள் குறைகளை எம்பெருமானிடம் சமர்ப்பிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். நந்தி தேவர் போற்றி. ஓம் அன்பின் வடிவே போற்றி, ஓம் அறத்தின் உருவே போற்றி, ஓம் அகிலத்தை காப்பாய் போற்றி, ஓம் அரணுக்கு காவலனே போற்றி, ஓம் அரியாய் வந்து அமர்ந்தவனே போற்றி, ஓம் அம்பல கூத்தனே போற்றி, ஓம் ஆலயத்தின் முன் இருப்பாய் போற்றி, ஓம் இருளை ஒழிப்பவனே போற்றி, ஓம் இடபமே போற்றி, ஓம் இடர்களை தடுப்பவனே போற்றி, ஓம் ஈகை உடையவனே போற்றி, ஓம் இகா பரசுகம் அளிப்பவனே போற்றி, ஓம் உலக ரட்சகனே போற்றி, ஓம் உபதேசக்காரனே போற்றி, ஓம் ஊக்கம் உடையவனே போற்றி, ஓம் எருதுருவம் கொண்டவனே போற்றி, ஓம் எங்களுக்கு வரம் தருவாய் போற்றி, ஓம் ஏவல்களை ஒழித்தவனே போற்றி, ஓம் ஐயன்பால் அமர்ந்தவனே போற்றி, ஓம் ஒப்பில்லா தேவனே போற்றி, ஓம் ஓங்கார வடிவானவனே போற்றி, ஓம் ஓடுதமாய் இருப்பவனே போற்றி, ஓம் கணநாயகனே போற்றி, ஓம் கஷ்டங்களை போக்குவாய் போற்றி, ஓம் கல்யாண மங்களமே போற்றி, ஓம் கலைகள் பல தெரிந்தோய் போற்றி, ஓம் கற்பக தருணில் அமர்ந்தாய் போற்றி, ஓம் கஸ்தூரி நிற ஒளி அணிந்தாய் போற்றி, ஓம் கவலைகளை ஒழிக்கும் வல்லவனே போற்றி, ஓம் கிரி வல்லவன் துணையே போற்றி, ஓம் காலனுக்கும் காவலனே போற்றி, ஓம் கீர்த்திகள் பல பெற்றாய் போற்றி, ஓம் குணநிதியே போற்றி, ஓம் குற்றம் களைவாய் போற்றி, ஓம் கூத்தனுக்கு மத்தளம் அடித்தாய் போற்றி, ஓம் கோலங்கள் பல செய்வாய் போற்றி, ஓம் கைலாச வாகனனே போற்றி போற்றி, ஓம் கந்தனை கையால் அமர்ந்தினாய் போற்றி, ஓம் காலமெல்லாம் ஈசன் சிந்தனையே போற்றி, ஓம் பஞ்சாட்சர ஜபம் செய்வனே போற்றி, ஓம் பஞ்சலிங்கத்தில் ஒருவன் ஆனாய் போற்றி, ஓம் பார்வதிக்கும் வாகனமாய் நின்றாய் போற்றி, ஓம் பரமசிவன் தன்மை தெரிந்தோய் போற்றி, ஓம் பிரதோஷ காலம் உடையவனே போற்றி, ஓம் பிறவிப்பிணி தீர்ப்பாய் போற்றி, ஓம் நெஞ்சகம் ஏவல் செய்வாய் போற்றி, ஓம் புகழ் பல பெற்றோய் போற்றி, ஓம் பூதகணங்களுக்கு தலைவனே போற்றி, ஓம் பூத பிசாசுகளை அகற்றுவாய் போற்றி, ஓம் மகா தேவனே போற்றி, ஓம் மகிமை பல செய்வாய் போற்றி. ஓம் மகேஸ்வரன் தூதனே போற்றி. ஓம் மதோநத்தன் கருப்பாய் போற்றி. ஓம் மங்கள நாயகனே போற்றி. ஓம் மஞ்சள் மகிமை கொடுப்பாய் போற்றி. ஓம் மனங்கள் செய் காரணே போற்றி. ஓம் மந்திர மகிமை உனக்கே போற்றி. ஓம் அகிலமெல்லாம் உன் அருள் போற்றி. ஓம் தட்சனுக்கு உபதேசம் செய்தாய் போற்றி. ஓம் தண்டங்களின் மேல் அமர்ந்தாய் போற்றி. ஓம் தயாவரம் அருள் பெற்றவனே போற்றி. ஓம் ஐயன் பால் தஞ்சமென்றவருக்கு அருள் செய்வாய் போற்றி. ஓம் ஆனந்த நயனம் தெரிந்தவனே போற்றி. ஓம் நஞ்சுண்டவனை நாயகனாய் நந்தாய் போற்றி. ஓம் நாதமும் விந்துவும் ஆனாய் போற்றி. ஓம் பழமும் சுவையும் நீயே போற்றி. ஓம் பாரெல்லாம் உன் புகழ் போற்றி. ஓம் அன்புகள் பல செய்வாய் போற்றி. ஓம் பிறவி பிரி அறுப்பாய் போற்றி. ஓம் அடியவர்க்கெல்லாம் அன்பே போற்றி. ஓம் ஆண்டவரின் அன்பு கொண்டாய் போற்றி. ஓம் ஆதார சக்தி மயம் பெற்றாய் போற்றி.